ட்ரெய்லர் பாத்துரும் படத்தில் வந்து நிறைய லவ் இருக்கு பாலிட்டிக்ஸ் பத்தி பேசியிருக்காங்க கிரைம் ஸ்கேம்னு நிறைய விஷயங்கள் இருக்கு ஆனா இதை தொடர்ந்து நானே பேச போறது இல்லை நீங்க எல்லாருமே ஆவலாக காத்திருக்கக்கூடிய படத்தினுடைய கதாநாயகியை கூப்பிட வேண்டிய நேரம் வந்தாச்சு எனக்கு எப்பயுமே இவங்களை பார்க்கும்போது சைத்ரா அப்படின்னு கூப்பிடுறதோட சைத்னு கூப்பிடணும் தான் தோணும் என்ன காரணம் அப்படின்னா அவங்க பெர்ஃபார்மன்ஸோட அந்த நேட்டிவிட்டியும் அந்த ரூட்டடான ஒரு தன்மையும் வந்து வரும் ஆல்ரெடி வந்து த்ரீ பிஹெச் கே ல உங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் எல்லாருமே ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணாங்க அண்ட் பீப்பிள் அப்படின்னு சொல்லி மீண்டும் வந்து மயிலாடுல உங்களை சந்திக்கிறதுக்காக நாங்க எல்லாருமே காத்திருக்கோம் பிளீஸ் நீங்களு தமிழ் கத்துக்கிட்டு இருக்கேன்

தமிழ் அந்த தமிழ் டைலாக்ஸ் எல்லாமே இந்த சிட்டி பொண்ணு எத்துக்கிட்டு போய் ஒரு கோவில் கோவில்பட்டி பொண்ணும் போய் தமிழ் கத்துக்கிட்டு அந்த டைலாக்ஸ் கத்துக்கிட்டு இவ்வளவு இல்லி வரைக்கும் பேச முடியும் அடுத்த

எஸ் தேங்க்யூ சைது என்னன்னா நீங்க தமிழ் பேசுறது தாண்டி தமிழ்ல பாடலாம் வர ஆரம்பிச்சிட்டீங்க ஆமா அந்த பாடெல்லாம் நேற்று வந்து எல்லா பக்கமும் வைரலாக போச்சு இவ்வளவு தமிழ் மக்கள் கூடி கூடியிருக்கும் போது அந்த இனிமையான குரல்ல நம்மளுடைய படத்துல இருந்து இரண்டு வரிகள் கேட்கணும் இரண்டு கூட இல்ல ஒரு நாலஞ்சு வரி கூட நீங்க பாடல நாங்க கேட்கறதுக்காக கண்டிப்பா எல்லாருக்குமே இது டெடிகேட் பண்றேன் இது நேத்து தானே கத்துக்கிட்டேன் ஒரு மியூசிக் ஆக அண்ட் ரொம்ப பியூட்டிஃபுல்லா ராஜு சார் யுக பாரதி அவர் இந்த லிரிக்ஸ் தேவ் ரிட்டன் இட் அண்ட் சசி சருக்காக கூட இது டெடிகேட் பண்ண போறேன் எல்லாருக்கும் டெடிகேட் பண்ண போறேன் நெஞ்சில நெஞ்சில நீ சுதியேத்த நேரமாசா அம்புளி அம்புளியா தி

இல்ல அந்த வேல் ஐயோ பெங்களூர்ல அவ்வளவு வேல் இல்லை அங்கே கோவில்பட்டி ஷூட் பண்ணும்போது ரொம்ப ஒரு சம்மர் ஆன சம்மர் டைம்ல எனக்கு புதுசா இருந்தது அது டைலாக்ஸ் ஆக்சுவலி எனக்கு தமிழே தெரியலன்னா நான் அவ்வளோ கஷ்டப்பட்டிருந்தேன் சார் வந்துட்டு அப்படி ஆன் ஸ்பாட்ல டைலாக் எழுது கொடுப்பாரு ஸோ அதை கத்துக்கிட்டு பேசுறதுக்கே ஒரு சேலஞ்சா இருந்தது சோ அது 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 எல்லாமே அது ஐ திங்க் இட்ஸ் காமன் இன் ஆல் ஆல் பிலிம்ஸ் இரஸ்பெக்டிவ் ஆஃப் வாட் லாங்குவேஜ் அவங்க எங்களோட மதர் டங்கையும் அது கஷ்டம்தான் ஆனா பியூட்டிஃபுல் என்னன்னா அதே கோவில்பட்டி எவ்வளோ லைக் விட் இன் சட்ச் பியூட்டி தட் வாஸ் பியூட்டிஃபுல் அண்ட் ஃபுட் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சி பிடிச்சிருச்சு அண்ட் கோவில்பட்டி மிட்டாய் என்ன மிட்டாய் இது கடலு மிட்டாய் அது அது நல்லா இருந்தது நிறைய விஷயங்கள் இந்த மாதிரி எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு கோவில்பட்டிலிருந்து சூப்பர் வெரி நைஸ் கோவில் பட்டி மிட்டாய் கூட மிஸ் பண்ணாத அளவுக்கு நீங்க அங்க வந்து ஆல் வாக்ஸ் 360 டிகிரிலயும் சுத்தி இருக்கீங்க அப்படிங்கறது இந்த படத்துக்காக உங்களுக்கு தெரியுது बिफोर யூ லீவ் फेब्रुवारी 13 மை லார்ட் வந்து திரையரங்குகள்ல வெளியாக போது மக்கள் ஏன் இந்த படத்தை போய் தியேட்டர்ஸ்ல பார்க்கறோம்னு நீங்க நினைக்கிறீங்க இது ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு லவ் ஸ்டோரி அண்ட் ஒரு நல்ல ஒரு पॉलिटिकल ड्रामा கூட இது சோ எல்லாருக்குமே எல்லா ஏஜ் குரூப்புக்குமே அவருக்கு வேணுங்கற விஷயம் எல்லாமே இருக்கு சோ இப்போ யூல் கேட் என்டர்டெயின் வாட்சிங் திஸ் ஃபில் அண்ட் நீங்கள் படம் பார்த்து வெளியே போகும்போது எல்லோருக்குமே ஒரு கன்டென்ட்டான ஒரு ஃபீலிங் ஒரு ஹாப்பி ஃபீலிங் நீங்கள் கொடுக்குற படத்துக்கு பணத்துக்கு பண பணத்துக்கு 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 கம்ப்ளீட்டான ஒரு என்டர்டைன்மெண்ட் நாம் நாம் கொடுக்குறோம் ஸோ அது எங் எங்களோட கேரண்ட்டி ஸோ நீங்கள் வந்து பாருங்கள் அதுக்கப்புறம் எல்லாேருக்குமே ஒரு பத்து பேர் அவங்க ஃபேமிலிக்கு சொல்ல சொல்லிட்டு பார்க்கறதுக்கு சொல்லுவீங்க ஸோ ப்ளீஸ் கம் வாட்ச் ஆஃப் ஃபிலிம் ஒன்று சொல்கிறேன் சவுண்ட் பைட் சசிகுமார் நீங்க பக்க ட்ரெயினிங்க கூட வந்திருக்கீங்கன்னு சசிகுமார் சார் வந்து ஃபீல் பண்ண நினைக்கிறேன் சார் சார் ஏதோ சொன்னீங்க சார் அந்த அப்புறம் சேலம் வந்து அதுக்கு அப்புறம் சொல்லுங்க சசிகுமார் சார் கூட ஒர்க் பண்ண அந்த அனுபவத்தை பத்தி சொல்லுங்க சசிகுமார் சார் ஒரு வெரி ஜாலியான ஒரு ஆளு கரெக்டா ஆளு ஹிஸ் வெரி கைண்ட் அவரு வெரி வெரி டைலண்ட் அவர் டைரக்ஷன் பத்தி உங்களுக்கு எல்லாம் தெரியும் சுப்ரமணியா பூரியும் சுப்ரமணியா பூரியும் அண்ட் தென் யா அவருக்கூட

பர்சன் டு வெரி டேட் ஆக்டர் ஸோ அவர் கூட நடிக்கும் போது நிறைய நான் அண்ட் ஹி இஸ் வெரி பேஷண்ட் ரெஸ்பெக்ட் டு ஹூ ஹி ஒர்க்ஸ் வித் ஸோ எல்லாமே ஒரு லேர்னிங் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தது அண்ட் ஹி வெரி வெல்கமிங் ஸோ ஐ ஐ ஐ லவ் ஒர்க்கிங் வித் அந்த இந்த மாதிரி நிறைய படம் அவர் கூட நடிச்சுட்டே இருக்கணும்னு எப்போவுமே தோணுது ஸோ சார் ஐ ஹேட் the பெஸ்ட் டைம் working வித் you தேங்க்யூ சாய்த்து தேங்க்யூ சோ மச் நிறைய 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 படங்கள் உங்களோட நாங்க பாக்குறோம்னு ஆசைப்படுறோம் அதுக்கு முன்னாடி பரி தேர்ட்டி நாங்க எல்லாருமே சேர்ந்து போய் மயிலாடு பாக்குறோம் ஓகே தேங்க்யூ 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 சோ மச் சாய் மீன் சாய்து